மார்த்தாண்டத்தில் ஓடும் பஸ்சில் பர்ஸை திருடிய இரண்டு பெண்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள பாகோடு வட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ். இவரது மனைவி கீதாதேவி. இவர் நேற்று தனது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக அரசு பஸ்சில் மார்த்தாண்டம் சென்றார். அப்போது பஸ்சில் இருந்த இரண்டு பெண்கள் கீதாதேவியின் பர்ஸை திருடியுள்ளனர். இதை கண்ட சக பயணிகள் கூச்சலிட்டனர். உடனடியாக இரண்டு பெண்களையும் அவர்கள் பிடித்து மார்த்தாண்டம் போலீசில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் பிடிபட்ட இரு பெண்களும் தூத்துக்குடி மாவட்டம் அண்ணா நகரை சேர்ந்த அஞ்சலி மற்றும் பவானி என தெரியவந்தது. இருவரும் போலீசாரிடம் தாங்கள் பர்ஸ் திருடியதை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து தக்கலை பெண்கள் சிறையில் அடைத்தனர்.